வணக்கம். ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K.R Ramesh Prajapati, financial astrologer. நாம் தொடர்ந்து வார பலன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி இந்த வாரத்திலே மார்ச் 17ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் உள்ள அந்த வார பலனை பார்க்க போகிறோம். இந்த வார பலனை பார்க்கும்போது இரண்டு விஷயங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று, சந்திரனின் அடிப்படையாக கொண்டு மூமெண்ட் அப்படின்னு பார்த்தா கோச்சாரங்கள்னு பேர். கோள்களின் சாரங்கள்னா ஒரு ஒரு கோளும் எங்கெங்கே இருக்கிறது என்று மூவ்மெண்ட் பார்ப்போம். அப்போ ராசி பலன் அப்படின்னா சந்திரனை அடிப்படையாக கொண்டது இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு லக்னத்தையும் பார்த்துக்கும் எனக்கு அது சேர்த்தா தான் பலன் தெரியணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு யோசிப்போம். அப்போ லக்னத்துக்கு பார்க்கணுன்னாலும் நீங்கள் என்ன பண்ணுங்க, மகர லக்னமாக இருந்து விருச்சிக ராசியாக இருந்து இன்னும் கேட்ட நட்சத்திரம்னா விருச்சிக ராசின்னு வந்துடும். அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, மகரத்துக்கும் பார்த்துக்கோங்க, விருச்சிகத்துக்கும் பார்த்துக்கோங்க, ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழுமையான அந்த வாரத்தின் பலன் உங்களுக்கு கிரிப்போட கிடச்சிரும். அதனால் எனக்கு கொஞ்சம் தான் இருக்குது, ஃபுல்லாக வரல, எனக்கு இன்னும் நல்லா புரியணும், இன்னும் நல்லா சொல்லணும், எனக்கு மிஸ் ஆகுது அப்படின்னு நிறைய கமெண்ட்லாம் உண்டு. நல்லா தான் சொல்கிறீங்க சார், ஆனால் எந்தில் இன்னும் கொஞ்சம் மிஸ் ஆகுதுங்களேன்னு ஒரு ஃபீல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஃபீலோட ஃபுல்ஃபில்மெண்ட் எப்படின்னா உங்கள் லக்னத்தில் இருக்குது. அதனால் லக்னத்தையும் கொஞ்சம் தொடர்பு படுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஃபுல் தீர்வு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். நார்மலாக இந்த ராசியோ இல்லை லக்னமோ பொதுவாக சொல்லும்போது பொது பலன்களாகத்தான் இருக்க முடியுமே ஒழிய, ஒரு இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பார்க்கணுன்னா 1176 காம்பினேஷன் இருக்குது. அப்படி பார்த்தா தான் உங்களோட இண்டிவிஜுவல் ஜாதகத்துடைய பலனை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இண்டிவிஜுவல் ஜாதகத்தை விட இந்த மாதிரி காம்பினேஷன் கொஞ்சம் செக் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். அதன் அடிப்படையில் நாம் தொடர்ந்து இந்த வாரத்தின் பலனை பார்ப்போம். இந்த வாரத்திலே நமக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 17ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி நடக்க போகிறது. சங்கடகர சதுர்த்தி எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, நார்மலாக ஒரு சதுர்த்தியுடைய தன்மை அப்படின்னா, சதுர்த்தியில் செய்யக்கூடிய காரியங்கள் 48 நாளில் கெடும்னு ஒரு வாரத்தை உண்டு. அப்படின்னா கடனை நீங்கள் அடைத்தீர்கள் என்றால் கடன் அடைந்து விடும். அதனால தான் சங்கடத்தை அறுப்பது அப்படின்னு பேர். அது பேர். பிள்ளையார்பட்ட வழிபாடும் போது கேது அப்படிங்கிற தடைகாரர். கேதுவை வழிபடுவதற்கு நமக்கு பிள்ளையார் இருக்காரு, அருகம்புள்ள கொண்டு போய் கொடுக்குறீங்க, அவர்கிட்ட போய் தோப்பு கர்ணம் போடுறோம். தோப்பு கர்ணம் அப்படிங்கிற இது சயின்ஸ்லேயே சொல்லுவோம். இது உங்களுடைய புத்தியை தெளிவுபடுத்தி கொடுக்கும் அப்படின்னு சயின்ஸ்லேயே சொல்கிறோம் இல்லையா? அப்படி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கடன் அடைவதற்கான உக்திகள் கிடைக்கிறது விடும். அது கடன் அடைகிறதுக்கான ஒரு நல்ல உபாயம் இந்த சங்கடகர சதுர்த்தியிலே கிடைத்து விட்டனாலே பாதி பேருக்கு கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினால் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட கலக்கத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் கடன். அந்த கடனிலிருந்து முதல் தீர்வு இந்த நாள் 17ஆம் தேதி திங்கட்கிழமை அன்றைக்கு சங்கடகர சதுர்த்தி அவசியம். ஈவினிங் போய் பிள்ளையாரை பார்த்து ரெண்டு கொட்டை கொட்டிட்டு தோப்பு கரணம் போட்டு அருகம்புள்ள கொடுத்து கடனையும் அடைங்கள். இது ஃபர்ஸ்ட் டோன். அடுத்தது பஞ்சமி. இந்த பஞ்சமி வந்து புதன் பஞ்சமி அப்படின்னு இந்த வாட்டிக்கு இருக்கு. அந்த பஞ்சமியில வந்து நார்மலாக வாராகியை வழிபடுவது ரொம்ப உகந்தது. வாராகியை வழிபடும் போது எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட எதனா தொந்தரவுகள் இருக்கு, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்குன்னா அதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. அதனால் அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தது 20ஆம் தேதி அன்னைக்கு வியாழக்கிழமை அனுஷ நட்சத்திரம் இருக்கிறது. மகாபெரியவருடைய அந்த பிறந்த நாள் வைபவம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அதனால் குருவாரத்திலே அனுஷ நட்சத்திரம் வருவது ரொம்ப விசேஷமானது. அன்று குருவை வழிபடுவது நார்மலாக ஏதோ சொல்லுவோம் சாய்பாபா அப்படின்னுவோம். சாய்பாபாவும் வச்சுக்கலாம், மகாபெரியவரும் வச்சுக்கலாம். எந்த குருவாக இருந்தாலும் மெய்யியல் தொடர்பான ஆன்மீக தொடர்பு உள்ள குருகளை அன்றை வழிபடுவது ரொம்ப சிறந்தது அப்படின்னு வச்சுக்கோம். அடுத்தது சனிக்கிழமை அன்னைக்கு 22ஆம் தேதி அஷ்டக அன்வஷ்டக அப்படின்னு ரெண்டு விஷயம் உண்டு தர்ப்பணத்துக்கு. அந்த தர்ப்பணத்தின் போது செய்வது அன்னைக்கு அஷ்டமி அப்படிங்கிற திதியும் உண்டு. இந்த சனிக்கிழமை அஷ்டமி திதி வந்து அது பேர் காலாஷ்டமின்னு பேர். காலாஷ்டமி அப்படிங்கிறது எப்படின்னா துர்கைக்கு அப்படியே உகந்தது, பைரவருக்கும் ரொம்ப உகந்தது. சுவர்ண ஆகர்ஷ்ண பைரவரை நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு தன வரவை கொடுக்கும். இந்த துர்கையை வழிபடும் போது கஷ்ட நிவர்த்தி உங்கள் மேலே செய்வாங்களா, என் மேலே செய்வனை செஞ்சுருக்காங்க சார், எனக்கு ஏதோ நடக்குது சார், வீட்டில் குழப்பங்கள் இருக்குது சார், அடுத்தடுத்த மரணங்கள்லாம் இருக்குது, ஒன்றுமே புரியலைன்னா சொல்லுவாங்கல்ல. இந்த இதுக்கெல்லாத்துக்கும் தெரிவு எதுன்னா இந்த காலாஷ்டமி. அதனால் காலாஷ்டமின்னு துர்கையை போய் வழிபடுவது. துர்கையை எப்படி வழிபடணும்? நேராக போகிறீங்க, அரளி பூ கொண்டு போய் வச்சு அவளை வழிபடலாம். இல்லையா ஒரு 5-6 எலுமிச்சம்பழத்தை வாங்கிக்கோங்க, கொண்டு போய் நம்ம துர்கை காலடியில் வைத்து விடுங்க. அங்கே 2 பழத்தை வச்சுட்டு மற்றதை கையில் வாங்கிட்டு வந்துடுங்க. வீட்டில் கொண்டு வந்து 2 பழத்தை வச்சுட்டு மீதம் இருக்கிற பழத்தை நீங்கள் ஜூஸ் போட்டே சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த எனர்ஜி வைப் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த பிளெஸ்ஸிங் இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. அதனால் காலாஷ்டமி அன்றைக்கு நீங்கள் அவசியம் இந்த காரியத்தை செய்யலாம். அன்வஷ்டக நான் சொல்லி அந்த தர்ப்பணம் பண்ணுறதுனால 96 தர்ப்பணம் அப்படின்னு சண்மதி தர்ப்பணம் உண்டு, அதில் அன்வஷ்டகம் உண்டு, அஷ்டகம் உண்டு. மறுநாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்வஷ்டக அப்படிங்கிற தர்ப்பணம் பண்ணுவதனால இந்த வாரத்தின் ஃபுல்லாக ஒரு தீர்மானமான ஒரு முடிவுகளை நீங்கள் பார்க்கலாம். முன்னோர்களின் ஆசீர்வாதம் எப்பவுமே தேவை. எப்பவுமே குலதெய்வ ஆசீர்வாதம் வேணுமோ, முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு இருக்க இருக்க தான் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு போயிட்டே இருக்க முடியும் அப்படிங்கிறது இருக்கு. இந்த வாரத்திலே நட்சத்திர பிரகாரம் நம்ம சந்திரன் மூவ் ஆறுது சித்திரை நட்சத்திரத்திலான துலா ராசிக்குள்ளார அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி பூராட வரைக்கும் அவர் மூவ்மெண்ட் கொடுக்க போகிறார். அப்போது இந்த காலகட்டங்களில் நார்மலாக சொல்லுவோம் சிம்ம மண்டலத்திலிருந்து மகர மண்டலத்துக்கு போக போகிறான்னு ஜோசிய டைப்பில் சொல்லுவோம். அப்படின்னா என்ன பெனிஃபிட் ஆர் நெகட்டிவிட்டி அப்படின்னு பார்த்தா, சந்திராஷ்டமம் அப்படின்னு ஒரு எஃபெக்ட் இருக்கும் இல்லையா, அது மேஷராசிலேருந்து கடகராசி வரைக்கும் இருக்கும்னு புரிஞ்சுக்கோங்க. அப்போ மேஷராசி அன்பர்களுக்கும் கடகராசி அன்பர்களுக்கும் இந்த வாரம் கொஞ்சம் காஷனாக இருக்க வேண்டிய மேஷம், ரிஷப, மிதுன, கடக இந்த 4 ராசிக்காரங்க கொஞ்சம் காஷனாக இருக்க வேண்டிய ஒரு டோனும் இந்த வாரத்தில் இருக்குன்னு மனசில் வச்சுக்கிட்டோம்னா இந்த வாரத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்கு என்று தொடர்ந்து காண்போம்.